இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, Tamil Christians TV நேயர்களே, பசித்திரு, தனித்திரு, விழித்திரு. தவக்காலத்தின் முதல் ஞாயிறை நாம் இன்று சிறப்பிக்கின்றோம். இந்த ஜூபிலி ஆண்டின் சிந்தனையாக வருகின்ற இந்த சிந்தனை பசித்திரு, தனித்திரு, விழித்திரு என்ற இந்த மூன்று வார்த்தைகளையும் உதிர்த்தவர் அருட்பெரும் ஜோதி வள்ளலார். அவர் எழுதிய, அவர் சொன்ன இந்த வார்த்தைகள் எவ்வளவு ஆத்மார்த்தமாக இன்றைய நற்செய்தியோடு, இன்றைய சிந்தனையோடு பொருந்துகிறது என்பதை நாம் ஆழ்ந்து சிந்திக்க அழைக்கப்படுகின்றோம். திருவருட்பாவில் இடம்பெற்றிருக்கின்ற இன்ற இந்த மூன்று வார்த்தைகள் பசித்திரு, தனித்திரு, விழித்திரு. ஆம், அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பசித்திரு. ஆண்டவர் இயேசு அலகையினால் சோதிக்கப்பட்டார். நாற்பது நாள் அலகையினால் சோதிக்கப்பட்டார். தவக்காலத்தினுடைய ஒவ்வொரு முதல் ஞாயிற்றுக்கிழமை என்றும் மூன்று ஆண்டுகளிலும் இடம்பெறுகின்ற இந்த பாலைவன சோதனை இந்த ஆண்டு லூக்கா நற்செய்தியிலிருந்து இடம்பெறுகிறது.
அங்கே சொல்லப்பட்டிருக்கின்ற வார்த்தை, இயேசு நாற்பது நாள் அலகையினால் சோதிக்கப்பட்டார். அந்நாட்களில் அவர் ஒன்றும் சாப்பிடவில்லை, அதன் பின் பசியுற்றார். லூக்கா நான்கு அதிகாரம் நான்காம் அதிகாரம் இறைவசனம் இரண்டிலே இதனை நாம் பார்க்கிறோம். ஒன்றும் சாப்பிடவில்லை, பசியுற்றார். பசித்திரு. இது ஆன்மீகவாதிகளுடைய அடிப்படை பண்பாகும். இந்த தவ காலத்தில் கூட நாம் பசித்திருக்க அழைக்கப்படுகின்றோம். எல்லா சமயங்களிலுமே நோன்பிருத்தல், பசித்திருத்தல் என்பது திரும்ப திரும்ப வலியுறுத்தப்படுகின்றது. இஸ்லாமியர்கள், முஸ்லிம்கள் ரம்ஜான் மாதத்தை அனுசரிக்கின்றார்கள், நோன்பிருக்கின்றார்கள். நம்முடைய இந்து சமய சகோதர சகோதரிகள் சஷ்டி, கிருத்திகை, ஏகாதசி என்று மாதந்தோறும் ஏதாவது ஒரு நாளை இதற்கென்று ஒதுக்கி இந்த விரதத்தை, பசித்திருத்தலை அவர்கள் அனுபவிக்கிறார்கள். எல்லா சமயங்களிலுமே விரதம் இருத்தல், நோன்பிருத்தல், பசித்திருத்தல் என்பது வலியுறுத்தப்படுகின்றது. உடலை வருத்தும் போதுதான் உள்ளம் கட்டுக்குள் கொண்டு வரப்படுகிறது. ஆகையால் தான் மாணிக்க வாசகர் மிக அழகாக திருவாசகத்திலே சொல்லுகின்ற வார்த்தை, ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி ஓப்பில்லா ஆனந்த தேனினை சொரிந்து என்று சொல்லுவார். ஊனை உருக்குதல் என்பது கூட இதற்கு பொருத்தமாக அமையும். பசித்திருத்தல் என்பது இறைவனை நினைந்து உருகுவதற்காக, படைத்தவனை நம்பி ஏங்குவதற்காக உள்ளதுதான் பசித்திருத்தல். இறைவனுக்காக ஏங்கி தவித்தல், இவ்வுலகை மறந்து இறைவனை சரணாகதி அடைவதுதான் இந்த பசித்திருத்தலின் நோக்கமாக அமைகிறது. இறைவனையே ஆகாரமாக உட்கொள்வதுதான், இறைவனையே உணவாக உட்கொள்வதுதான் நோன்பினுடைய பண்பாக அமைகிறது. இந்த தவக்காலத்திலே பசித்திருத்தல் என்பது ஒரு பண்பாக நமக்கு வலியுறுத்தப்படுகிறது. அன்புக்குரியவர்களே, இன்றைய பாலைவன சோதனையிலே முதலாவது சோதனை ஆண்டவர் இயேசு கல்லை அப்பமாக மாற்றுகிற சோதனை. ஏன் ஆண்டவர் நினைத்திருந்தால் நிச்சயமாக அந்த கல்லை அப்பமாக மாற்றி இருக்கலாம், தமது வல்லமையை நிரூபித்திருக்கலாம். அந்த அப்பமாகிய அப்பமாக மாறிய கல்லை அவர் புசித்திருக்கலாம். ஆனால் இன்றைய நற்செய்தியிலே எதுவும் நடை நடைபெறவில்லை. ஏன் ஆண்டவர் இயேசு இந்த கல்லை அப்பமாக மாற்றவில்லை? இதற்கு மூன்று காரணங்களை இறையியலாளர்கள் வலியுறுத்துகின்றார்கள். முதலாவதாக, இறைவனை தந்தையே, இறைவனே தந்தையே தனக்கு எல்லாம் என்று ஆண்டவர் இயேசு உணர்த்துவதற்காக பசித்திருக்கின்றார். ஏன் ஆண்டவர் இயேசு இந்த உலகில் பிறந்தார், எப்படிப்பட்ட பணிவாழ்வை அவர் மேற்கொள்ள வேண்டும் என்பதையெல்லாம் ஆராய்ந்து அறிந்து அதன்படி நடப்பதற்காக, தன்னுடைய பணிவாழ்வை தொடங்குவதற்காக ஆண்டவர் இயேசு இங்கே பசித்திருக்கின்றார். இலக்கு நோக்கிய பயணத்திலே அவர் தன்னை நிலைநிறுத்துவதற்காக தகுந்த தயாரிப்பை ஆண்டவர் இயேசு மேற்கொள்ளுகின்றார். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, என்னை அனுப்பியவரின் திருவுள்ளத்தை நிறைவேற்றுவதும் அவர் கொடுத்த வேலையை செய்வதும் தான் எனது உணவு என்று யோவான் அதிகாரம் நான்கு இறைவசனம் முப்பத்தி நான்கிலே ஆண்டவர் இயேசு எடுத்துரைக்கின்றார். அவருக்கென்று ஒரு உணவு இருக்கிறது, அதுதான் தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்றுகின்ற உணவு. ஆகையால் அந்த உணவைத்தான் அவர் உட்கொள்ள வேண்டும், இந்த பாலைவனத்து உணவை அல்ல. அவர் கொடுத்த, தந்தை கொடுத்த பணியை நிறைவேற்றுவதுதான் அவருடைய தலையாய பணியாக இருக்கிறது. ஆகையால் தான் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அதற்காக அவர் பற்றி எரிகின்றார். ஆகையால் தான் கல்லை அப்பமாக மாற்று என்று சாத்தான் அவரை சோதிக்கிறது. அதற்கு அவர் பலியாகவில்லை. தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்றுகின்ற உணவுதான் அவருடைய உணவு. ஆகையால் தான் அந்த உணவுக்காக அவர் காத்திருக்கின்றார். இரண்டாவதாக அன்புக்குரியவர்களே, அவரே உணவாக இருக்கிறார். ஆகையால் அவருக்கு உணவு தேவையில்லை. அப்பமாகும் அந்த கல்லை காட்டிலும் மனு உருவான அவர் எவ்வளவு மேன்மையானவர். வாழ்வு தரும் உணவு நானே என்று உணவை உணவு என்பது தான் என்று அவர் குறிப்பிடுகின்றார். யோவான் அதிகாரம் ஆறு இறைவசனம் முப்பத்தி ஐந்திலே நாம் இதனை பார்க்கிறோம். ஆகையால் தான் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அவரே உணவாக இருக்கிற போது அவர் ஏன் இந்த கல்லை அப்பமாக மாற்ற வேண்டும்? அவரே உணவு என்பதற்கு அடையாளங்கள் நற்செய்தியில் இருக்கின்றன. அன்னை மரியாள் ஆண்டவர் இயேசுவை பெத்லகேமில் பெற்றெடுத்த பிறகு தீவன தொட்டியில் கிடத்துகின்றார். லூக்கா அதிகாரம் மூன்று இறைவசனம் ஏழு. ஏன் அன்னை மரியாள் தீவன தொட்டியில் ஆண்டவர் இயேசுவை கிடத்த வேண்டும்?
தீவன தொட்டி என்பது ஆடு மாடுகளுக்கான உணவு வைக்கிற இடம். அந்த தீவன தொட்டியிலே ஆண்டவர் இயேசு கிடத்தப்பட்டிருக்கின்றார். இவர் உலகிற்கு உணவாக வந்திருக்கின்றார் என்பதை அன்னை மரியாள் உணர்ந்தவராக அவரை அந்த தீவன தொட்டியில் கிடத்துகின்றார். ஆகையால் தான் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உணவு அந்த ஆண்டவர் இயேசு அவர் இருக்கிற போது ஏன் இந்த கூடுதலான உணவு, ஏன் இந்த கல்லை அவர் அப்பமாக மாற்ற வேண்டும்? அது கூடுதல் உணவு வீணாகி விடுமல்லவா? ஆண்டவர் இயேசு உணவை ஒருபோதும் வீணாக்க விரும்பவில்லை. ஆகையால் தான் ஐந்து அப்பங்களை பலுகி பெருக செய்த போதும் கூட ஆண்டவர் இயேசு எஞ்சிய அப்பத்துண்டுகளை கூடைகளில் நிரப்புங்கள் என்று சொல்லி பணிக்கின்றார். ஆம், அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உணவாக இருக்கிறவருக்கு உணவு எதற்கு? மூன்றாவதாக ஆண்டவர் இயேசு அலகையை வெல்லுகின்றார். அலகையை வெல்வதுதான் ஆண்டவருடைய அடிப்படையான நோக்கமாக இருக்கிறது. ஆகையால் தான் இந்த அலகையினுடைய சோதனைக்கு அவர் தன்னை ஆட்படுத்தவில்லை. நம்முடைய ஆதி பெற்றோரான ஆதாம் ஏவாள் அலகையின் சோதனைக்கு தங்களை ஆட்படுத்திய காரணத்தினால்தான் அவர்கள் தங்களுடைய மாண்பை இழந்தார்கள். ஆகையால் ஆண்டவர் இயேசு அந்த அலகைக்கு பாடம் கற்பிக்கிற முற்படுகின்றார். மனிதன் அப்பத்தினால் மட்டுமல்ல, கடவுள் வாயினின்று வரும் ஒவ்வொரு சொல்லினாலும் உயிர் வாழ்கிறான் என்று அதற்கு புரிய வைக்கின்றார். ஆம், அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பசித்திருத்தல் இந்த மூன்று காரணங்களுக்காகத்தான் ஆண்டவர் இயேசு இந்த கல்லை அப்பமாக மாற்றவில்லை. முதலாவதாக தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக, இரண்டாவதாக அவரே உணவாக இருக்கிற போது உணவு எதற்கு என்பதை உணர்த்துவதற்காக, மூன்றாவதாக அலகையை வெல்வதற்காக ஆண்டவர் இயேசு இந்த கல்லை அப்பமாக மாற்றவில்லை. அன்புக்குரியவர்களே, பசித்திருத்தல். ஆகையால் தான் ஆண்டவர் இயேசு இந்த நாற்பது நாட்களும் பசித்திருக்கின்றார். இந்த பசித்திருத்தல் என்பது இறை அடியார்களுடைய பண்பாக இருக்கிறது. ஆண்டவருக்கான ஏக்கம் நமக்குள் அது சுரக்க வேண்டும். அது நமக்குள் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். பசிக்கிற போது நம்மை படைத்தவனை நாம் நினைத்து பார்க்கின்றோம். படைத்தவன் இந்த படைப்புக்கு அனைத்தையும் செய்வான் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. ஆகையால் தான் சார்ந்திருக்கின்ற பண்பு என்பது பசித்திருத்தல் என்பதன் வழியாக நமக்கு திரும்ப திரும்ப நினைவூட்டப்படுகிறது. இன்றைய உலகம் தான் நான் என்ற இந்த இரண்டு பண்புகளில் சிக்கி சீரழிந்து கொண்டிருக்கிறது. தான் என்ற மமகாரம், நான் என்ற அகங்காரம் ஒவ்வொருவரையும் இறைவனை சார்ந்திருக்காமல் செய்து விடுகிறது. ஆகையால் தான் சார்ந்திருக்கின்ற பண்பை, இறைவனை சரணாகதி அடைந்திருக்கின்ற பண்பை நமக்குள் விதைக்க வேண்டும் என்பதற்காக இந்த நோன்பு, இந்த பசித்திருத்தல் என்பது நமக்கு வலியுறுத்தப்படுகிறது. ஆகையால் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய வயிற்றிலே எப்பொழுதும் முழுமையான நிரப்புதலை தவிர்ப்போம். ஒரு இடம் ஆண்டவருக்காக நாம் ஒதுக்கி வைப்போம். எப்பொழுதும் நாம் பசித்திருக்க நாம் முற்படுவோம். இரண்டாவதாக தனித்திரு. ஆண்டவர் இயேசு தனிமையில்தான் இந்த பாலைவன சோதனையை மேற்கொள்ளுகின்றார். அவர் பாலைவனத்திலே தனித்து விடப்பட்டார் என்று நாம் பார்க்கிறோம். ஆகையால் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த தனிமை ஒரு மனிதனை புடமிடும். ஒரு மனிதனுக்குள்ளே ஒரு உள் ஆற்றலை அது ஒருமுகப்படுத்தும், தட்டி எழுப்பும். ஆகையால் தான் இந்த தனிமையிலே ஆண்டவர் இயேசு தன்னைத்தானே உரமேற்றி கொள்கின்றார். தனக்குத்தானே அவர் தெளிவான இலக்கை நிர்ணயித்து கொள்ளுகின்றார். இந்த தனிமை அவரை புடமிடுகிறது. ஒரு நல்ல இலக்கு நோக்கிய பயணத்திற்கு அவரை தயாரிக்கிறது. தனிமை என்பது ஒரு மனிதனை புடமிடம் புடமிடுகின்ற யோக பாதை. ஆகையால் தான் நன்றும் தீதும் பிறர் தர வாரா என்று நம்முடைய இலக்கிய மரபு எடுத்து இயம்புகிறது. ஆம், அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஒரு மனிதனை ஆழ்ந்து உற்று நோக்க, இந்த உள்நோக்கிய பயணம் மேற்கொள்ள இந்த தனிமை ஒரு மனிதனுக்கு உறவு உதவுகின்றது. உடலை எக்ஸ்ரே என்று சொல்லப்படுகின்ற ஊடுகதிர் அது உள்நோக்கி பாயலாம், அது பகுத்து பார்க்க உதவலாம். ஆனால் உள்ளத்தை பகுத்து பார்க்க, உள்ளத்தை தேர்ந்து தெளிந்து ஆராய்ந்து அறிவதற்கு உறுதுணையாக இருப்பது இந்த தனிமை மட்டும்தான். ஆகையால் இறைவனுக்காக ஏங்குகின்றவர்கள் தனிமையை அவர்கள் விரும்புவார்கள், தனிமையை அவர்கள் நாடுவார்கள். மோயிசன் சீனாய் மலையிலே ஆண்டவருக்காக தனித்திருந்தார். எலியா இறைவனை சந்திப்பதற்காக ஓரேபு மலையில் தனித்திருந்தார், தவம் இருந்தார். ஆகையால் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாமும் இந்த தவக்காலத்திலே தனித்திருக்க முற்படுவோம். நமக்குள் நாமே ஒரு உள்நோக்கிய பயணத்தை மேற்கொள்ள முற்படுவோம். இறைவன் இதனையே நம்மிடமிருந்து எதிர்பார்க்கின்றார். நம்முடைய இந்திய மரபிலே மனித வாழ்க்கையினுடைய நான்கு பருவங்கள் கூறப்படுகின்றன. பிரம்மச்சாரியம், கிரகஸ்தம், வனப்பிரஸ்தம், சந்நியாசம். இந்த நான்கு பருவங்களில் வனப்பிரஸ்தம், சந்நியாசம் இரண்டுக்குமே தனிமை மிக மிக அவசியம். தனிமையில்தான் ஒருவன் இறைவனை கண்டுகொள்ள முடியும். ஆகையால் தான் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு இதைத்தான் இந்த தவக்காலத்திலே வலியுறுத்துகின்றார். நீங்கள் இறைவனிடம் வேண்டும் போது உங்கள் உள்ளறைக்கு சென்று கதவை அடைத்து கொண்டு மறைவாய் உள்ள உங்கள் தந்தையை நோக்கி வேண்டுங்கள் என்று மத்தேயு அதிகாரம் ஆறு ஆறில் சொல்லுவதனுடைய நோக்கம் இதுதான். இந்த தவக்காலம் தனித்திருப்பதற்கான காலம். ஊதாரி மைந்தன் அவன் தந்தையை நாடி வருவதற்கான அடித்தளம் இட்டது அவன் பன்றியோடு தனித்திருந்த அந்த தருணம்தான். ஆம், அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஒரு மனிதனுடைய இறந்த காலத்தை எண்ணி பார்த்து எதிர்காலத்திற்கு தயாரிக்கின்ற அந்த தனிமை மிக மிகப்பெரிய கருவியாக அமைகிறது. ஆகையால் தான் பாலைவனத்திலே ஆண்டவர் இயேசு தனித்து விடப்படுகின்றார். தனிமையில் தன்னை அவர் கொண்டு கண்டு கொள்கின்றார், தன்னை அவர் தேர்ந்தெடுக்கின்றார். ஆம், அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, மகாத்மா காந்தி தன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு கிழமையை வாரம் ஒரு முறை மௌனம் இருப்பது அதனால்தான். தவறுகளை கண்டறிந்து திருந்துவதற்கான நேரம்தான் அந்த நேரம். தனிமை அது ஒரு மனிதனை பக்குவப்படுத்துகின்றது. ஆகையால் இந்த தவக்காலத்திலே நாம் தனித்திருப்போம், விழித்திருப்போம். விழித்திருத்தல் என்பது ஒரு தெய்வீக குணம். விழித்திருப்பவர்களால் தான் வெற்றியை மிக எளிதாக அடைய முடியும். உடலால் நாம் உறங்கலாம், ஆனால் உள்ளத்தால் ஒருபோதும் நாம் உறங்கக்கூடாது. ஒரு மனிதனை இலக்கு நோக்கிய மனிதனாக மாற்றுவது இந்த விழித்திருத்தல் என்ற இந்த பண்பு. ஆகையால் தான் இந்த விழித்திருக்கின்ற மனிதர்கள் எந்நாளும் எக்காலமும் கொள்கைக்கு சொந்தக்காரர்களாக இருக்கின்றார்கள். அவருடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய பற்றுறுதி இருக்கும், ஒரு வேட்கை இருக்கும், அந்த வேட்கையை அடைவதற்கான தாகம் இருக்கும். ஆம், அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆகையால் தான் ஆண்டவர் இயேசு விழித்திருந்தார். இந்த விழித்திருத்தல் என்பது மிக மிக அடிப்படையான பண்பு. ஆண்டவர் இயேசு கைது செய்யப்படுவதற்கு முன்பாக கெத்செமனி தோட்டத்திலே நமக்கு திரு அவைக்கு ஆண்டவருடைய திருத்துதர்களுக்கு கொடுத்த கட்டளை இந்த கட்டளை, விழித்திருந்து ஜெபியுங்கள், விழித்திருந்து ஜெபியுங்கள். லூக்கா அதிகாரம் முப்பத்தி மூன்று இறைவசனம் நாற்பத்தி ஆறிலே நாம் பார்க்கிறோம். ஆக அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, விழித்திருத்தல் என்பது அது கடவுளை தேடுவதற்கான தூண்டுதலை ஒரு மனிதனுக்குள் தருகிறது. ஆகையால் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த விழித்திருக்கிற போது நாம் கடவுளுக்கு சொந்தம் என்ற எண்ணம் நமக்குள் வரும். ஆகையால் ஒரு மனிதன் தன்னை அறிந்து கொள்வதற்கு எப்படி பசித்திருத்தல் உதவுகிறதோ, எப்படி தனித்திருத்தல் உதவுகிறதோ, அந்த இறைவனுக்கான வாழ்க்கையை வாழ்வதற்கு இந்த விழித்திருத்தல் என்பது உதவும். ஆகையால் தான் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, விழித்திருக்கிற மனிதர்களால் தான் தங்களுடைய ஆன்மாவை ஆண்டவருக்கு உகந்த ஆன்மாவாக கட்டி காக்க முடியும். ஆகையால் தான் இந்த தவக்காலம் இந்த மூன்று விதமான பண்புகளை நமக்குள் விதைக்கிறது. இந்த மூன்று புள்ளிகளை ஆயுத எழுத்தாக நமக்கு தருகிறது. நாம் பசித்திருக்க வேண்டும், நாம் தனித்திருக்க வேண்டும், நாம் விழித்திருக்க வேண்டும். இந்த மூன்று பண்புகளை கொண்ட ஒரு மனிதர் நிச்சயம் வாழ்க்கையிலே சாதிக்கிற மனிதராக இருக்கின்றார். ஆம், அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, வண்ணத்து பூச்சி அல்லது பட்டுப்பூச்சி, விதை, இந்த மூன்றுமே ஒன்றுக்கொன்று தொடர்புடையவை. இந்த மூன்றுமே இந்த மூன்றுமே இந்த பசித்திருத்தல், தனித்திருத்தல், விழித்திருத்தல் என்ற இந்த பயண பாதையிலே வெற்றியை நோக்கி இடம்பெறுவதற்கான அடிப்படை காரணமே அந்த மூன்றில் இந்த மூன்று முப்பண்புகளும் இடம்பெறுவதுதான். ஒரு வண்ணத்து பூச்சி அல்லது பட்டுப்பூச்சி எப்படி மாறுகிறது என்று நாம் பார்க்கிற போது நான்கு விதமான பண்புகளை நாம் பார்க்கிறோம். முதலாவதாக முட்டை இருக்கிறது. நான்கு விதமான நிலைகள் இருக்கின்றன. முதலாவதாக முட்டை, இரண்டாவதாக கேட்டர் பில்லர் என்று சொல்லப்படுகின்ற புழு பருவம், லார்வா பருவம், மூன்றாவதாக குக்கூன் என்று சொல்லப்படுகின்ற மூன்றாவது பருவம். அதனை கடந்துதான் பட்டுப்பூச்சியாக பட்டுப்பூச்சியாக அவை மாறுகின்றன. இந்த நான்கு விதமான நிலைகளும் மிக மிக முக்கியமானவை. ஆம், அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஒரு மனிதர் இந்த பாதையிலே பயணிக்க வேண்டும். ஒரு விதை இந்த பாதையிலே பயணிக்க வேண்டும். அப்படி பயணிக்கிற போது அவை வாழ்க்கையிலே வண்ணங்களை கூட்டி சேர்க்கின்றன, இலக்கை அடைகின்றன. ஆம், அன்புக்குரியவர்களே, இந்த நன்னாளிலே, இந்த முதல் வாரத்திலே, இந்த முதல் தொடக்க காலத்திலேயே நாம் நம்மை நாமே புடமிட்டு கொள்வோம். நமக்கு நாமே இந்த மூன்று விதமான பண்புகளையும் வளர்த்து கொள்வோம். இந்த தவக்காலத்திலே நாம் பசித்திருப்போம். இந்த தவக்காலத்திலே நாம் தனித்திருப்போம். இந்த தவக்காலத்திலே நாம் விழித்திருப்போம். நமக்காக, நமது ஆன்மாவுக்காக நாம் இருப்போம். உயிர்ப்பு பெருவிழாவிலே உயர்ந்த மனிதராக, இலக்கு நிறைந்த மனிதராக நாம் புது பிறப்பு அடைவோம். இந்த தவக்காலம் ஒரு மனிதனை பக்குவப்படுத்துகின்ற காலம், ஒரு மனிதனை புடமிடுகின்ற காலம். இந்த தவக்காலத்தில் நாம் இந்த நான் மூன்று விதமான பண்புகளையும் நமக்குள் நாமே மேற்கொள்வோம். இறைவன் நம்மையும் உங்கள் குடும்பங்களையும் உங்கள் உற்றார், உறவினர், ஊரார், நண்பர் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து இந்த வீடியோவை லைக் செய்து உங்களுடைய உற்றார், உறவினர், நண்பர்கள் மற்றும் ஊராருக்கு இந்த காணொளியை பகிர்ந்து அனைவரும் ஆதரவு தர உதவும்படி உங்களை அன்புடன் வேண்டுகின்றேன்.